கலைஞர் தெலுங்கர் என்று விமர்சிக்கிறார்கள்.
தமிழ் தேசியம் பேசுகிறோம் என்கிற பெயரில் தேசியத்தின் எதிரியே திமுக தான், கலைஞர் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நினைவு சின்னம் வைத்தால் அதை வந்து உடைப்போம் என்று வெறுப்பை உமிழக்கூடிய.
அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமான் குறித்து திருமாவளவன் பேசியிருக்காரு. ஆஹா, அண்ணன் சீமான் குறித்து திருமாவளவன் கதறியிருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். சீமான் தான் தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒருத்தர். சீமான் அரசியல் வந்து முட்டாள்தனமானது. அவர் அரசியல் வந்து பிரிவினைவாதம் அரசியல். அவர் வந்து ஆபத்தான அரசியல் பண்றாரு சீமான் ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் கதறு கதன்னு கதறியிருக்காரு. அதில் சீமான் வந்து சொல்றாரு, தமிழ் தேசியத்தை எதிரியே திமுக அப்படிங்கிறாரு, அது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது ஆ அப்படின்னு கொதிக்கிறாரு. சீமான் வந்து சொல்றார், தமிழ் தேசியத்தோட எதிரியே கருணாநிதி அப்படிங்கிறாரு. ஆ அதை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பேனா சில கருணாநிதி அவர்களுக்கு வச்சா நான் வந்து உடைப்பேன் என்று சொல்கிறார். ஆ அதை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நான் திமுக கூட்டணிக்காரன், திமுக கட்சிக்காரன் அப்படின்னு பத்திரிகையாளர் கேட்டேன்னு கொந்தளிச்சார்ல. ஆ பேனா சிலை உடைப்பேன்ங்கிற அதை என்னால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? அதுக்கப்புறம் சீமான் வந்து கருணாநிதியை ஊழல்வாதி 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 என்று தினம் தினம் சொல்கிறார். அதை என்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது சீமானோட முட்டாள்தனமான அரசியல், அபத்தமான அரசியல், ஆபத்தான அரசியல். இதை நான் வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க மாட்டேன். சீமான் வந்து சொல்கிறார் கருணாநிதி அவர்களை தெலுங்கர் என்று. அதை எப்படி சொல்ல முடியும்? அது எப்படி இதுவா தமிழ் தேசிய அரசியல்? சீமான் அவர்கள் வந்து கர்நாடக தெலுங்கர் அப்படின்னு சொல்லி அண்டை மாநிலத்தில் இருக்கவங்கள எதிரியாக கட்டமைக்கிறார். தமிழ்நாட்டில் தெலுங்கு பேசுகிறவர் எதிரியாக கட்டமைக்கிறார். கருணாநிதியை தெலுங்கர் என்கிறார். ஆ பெரியாரை கன்னடர் என்கிறார். ஆ இதை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன், ஆபத்தான அரசியல் ஆ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே கருணாநிதி அவரோட ஏழாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கூட்டத்தில் அண்ணன் திருமாவளவன் கலந்துக்கிட்டு முழுக்க முழுக்க கதர் கதர்னு கதறாரு. அதில் வந்து சொல்கிறாரு, சீமான் வந்து கருணாநிதி வந்து இனப்படுகொலை செஞ்சுட்டாரு, அப்போ முதலமைச்சராக இருந்தார் கருணாநிதி அப்படின்னு சொல்லி அதை பொய்யான தகவல். இருபத்தி ரெண்டு நாடு சேர்ந்து தான் அந்த இனப்படுகொலை செஞ்சு கருணாநிதி வந்து எதுவுமே செய்யலை. அவர் ஒரு சாதாரண முதலமைச்சர். ஒரு செய் இந்தியாவில் பல மாநிலங்கள் இருக்குது, அதில் ஒரு மாநிலம் தான் வந்து தமிழ்நாடு. தமிழ்நாட்டை முதலமைச்சர் இருந்துக்கிட்டு கருண் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணிட்டு இருக்க முடியும்? இது தவறான அரசியல், பொய்யான அரசியல், இதெல்லாம் ஓ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆனால் திரும்ப வந்து கதறு கதர்னு கதறாரு. இதே திருமாவளவன் தான் கருணாநிதி வந்து இன துரோகி அப்படின்னு சொன்னவரும் இதே கருணாநிதி தான், இதே வைகோவும் தான் இது சொல்லியிருக்கார். கருணாநிதி வந்து இன துரோகி, தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்யப்பின் தன்னஞ்சே தன்னை சூடும்லாம் பேசினார் வைகோ. அதுக்கப்புறம் மண்டிட்டார் இவங்களை திமுகட்ட ரெண்டு சீட்டுக்காக. அது மாதிரி திமுகட்ட வந்து மண்டிட்டுக்கிட்டு இந்த இனப்படுகொலை செஞ்சதுக்கும் கருணாநிதிக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் ஒரு ஃபேமஸான ஒன்று இருக்குங்க. அதாவது சங்க இலக்கியங்களில் ஒரு பக்கம் பறை இசை, அதாவது இலவு இசை வந்து கேட்டால் இலவு வந்து விழுந்துருச்சு அப்படின்னா இன்னொரு பக்கம் வந்து மங்கள இசை வந்து நடக்கும். அதனால தான் நான் வந்து இந்திரா காந்தி அவர்களை சந்தித்து எனக்கு இப்போ மகளுக்கு பதவி வாங்க வந்தேன் அப்படின்னு பேசினவர் தான் கலைஞர் கருணாநிதி அண்ணன். திருமாவளவன் அண்ணன், உங்கள் ரெண்டு சீட் அரசியலுக்காக தமிழினத்துக்கு எதிராகவே நீ மாதிரி நிற்கிறியானே. நீ வந்து சீமான் அவர்களை வந்து எதிரிங்கிற, தமிழ் தேசிக்கு எதிரிங்கிற, ஆனால் நீ தானே தமிழ் தேசியத்துக்கு வந்து எதிரியாக இருக்க, தமிழ் இனத்துக்கே நீ தானே எதிரியாக இருக்க. ஒருத்தர் ஒரு தப்பு பண்ணுறாரு, அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது காலகட்டத்தில் சீமானை வந்து பேசிகிட்டு இருக்காரு, அங்கே மாதிரி இனப்படுகொலை நடக்குது, அதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை பிடிச்சி ஜெயிலில் போட்டு ஒரு வருஷம் இந்த இனத்துக்காகவே ஜெயிலில் இருந்தார் அண்ணன் சீமானு. அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சி ஆரம்பித்து டெய்லி டெய்லி தமிழருக்காக நித்தம் நித்தம் பேசுகிறாரு. தமிழருக்கு யார் யார் எதிரி அப்படிங்கிறத தெளிவாக வந்து மக்களுக்கு வந்து புரிய வைக்கிறாரு. இந்த கருணாநிதி வந்து தெலுங்கர், அதே மாதிரி ஜெயலலிதா வந்து கன்னடர், அதே மாதிரி எம்ஜிஆர் வந்து பார்த்திங்கன்னா மலையாளி. இவங்கெல்லாம் வந்து தமிழருக்கு வந்து ஆட்சி செஞ்சுட்டு தமிழர் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஆதிக்கத்தை வந்து செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிற சீமான் வந்து எதிரியா. ஆனால் அந்த கருணாநிதியோடைய அந்த இனத்துரோகம் செஞ்ச அந்த கருணாநிதியோடைய அந்த கூட்டணி வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு சீட்டுக்காக இப்படி வந்து உருட்டுறியனே, உனக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? எப்பா சாமி உலக மனசாட்சிடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதில் நம்ம ஊருடைய வரலாறு வந்து சொல்லுவோமே, அதாவது மே பதினெட்டாம் தேதி இனப்படுகொலை நடக்குது. ரெண்டு லட்சம் பேர் வந்து து துக்கம் பண்ணுற இறக்குறாங்கன்னு வைங்களேன். அப்போது எப்போ வந்து எலெக்ஷன் முடியுது அப்படின்னா மே பதிமூணு. நல்லா பார்த்துங்க, மே பதிமூணு மே பதினெட்டு காங்கிரஸ் மேலே ஆட்சிக்கு வருது, கீழே வந்து திமுக ஆட்சிக்கு வருதா? இப்போ இப்படி ஒரு சினாரியோ இருக்குல்ல. இப்போ இந்த சினாரியோவில் பாருங்களேன், யார் யார் தெரியுமா கூட்டணி? திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள். அப்போ ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுகொலை நடக்கும்போது திமுகவோட கூட்டணி இருந்தவரே அண்ணன் திருமாவளவன் தான். அப்போ கருணாநிதியை மட்டும் அண்ணன் சீமான் சொல்லக்கூடாது, என்னையும் தான் சொல்லணும். ஏன்னா இவர் இவரையும் தான் நம்ம சொல்லணும். ஆனால் இவரை நம்ம சொல்கிறது இல்லை. சரி, ரெண்டாயிரத்தி பதி பதினொன்றில் ப ஒம்போதில் இப்படி நடந்துருச்சு, கருணாநிதி எல்லாம் பண்ணிட்டார், இதுக்கு மேலே நான் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு வீரவசனம் பேசினவர் தான் அண்ணன் திருமா. எல்லாம் பேசிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திருப்பி அதே திமுக அதே கலைஞரோட கூட்டணி வச்சுக்க பாருங்களேன். இதை விட பெரிய இனத்துரோகம் எதாக இருக்குமா? உங்களை விட சீமான் வந்து தமிழினத்துக்கு எதிராக வந்து இருக்கிறாரா? உங்களை விட சீமான் வந்து தமிழினத்துக்கு எதிராக வந்து என்ன பண்ணிட்டாரு? ஒன்றுமே பண்ணலை. பிஜேபிக்கு எதிராக சீமான் வந்து பேசுவாரா அப்படின்னு கேட்குறாரு. சீமான் மட்டும்தான் பிஜேபிக்கு எதிராக தொடர்ந்து பேசியிருக்காரு அண்ணன் திருமாவளவன் அவர்களே. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலாறு வரலாறை பாருங்கள், திமுக பாஜக கூட்டணி. இதில் கேளுங்களேன், இந்த திருமாவளவனும் கூட்டணிங்க. இவர் மாதிரி ஒரு பச்சோந்தியை உலகத்திலே திருமாவளவன் பார்க்க முடியாது. எல்லாம் ரெண்டு சீட்டுக்காக தான். அதாவது திருமாவளவன் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து பறையர்களை வச்சு அரசியல் வந்து பண்ணிட்டு வந்தார். அந்த வன்னியர் அப்படிங்க இதுதான் இவரோட அரசியல்னு வைங்களேன். அப்போது சும்மா பேருக்கு வந்து தமிழ் தேசிய அரசியல் தமிழ் தேசிய அரசியல் அப்படின்னு சொல்லி பேசி நம்ம வந்து ஓரளவுக்கு முன்னுக்கு வரணும் அப்படின்னு நம்ம செயல்பட்டு இருந்தால் நம்ம மூர்த்தி மாதிரி அண்ணன்லாம் வந்தால் உடனே வந்து பறையர்கள் அப்படின்னு சொல்லி எவன் வந்தால் செருப்பு. இவ்வளோ தான் இவரோட அரசியல், மற்றபடி இவரோட அரசியல் ஒன்றும் இல்லை. திமுக கொடுக்குற அந்த ரெண்டு சீட்டுக்காக சொந்த யாருன்னு தெரில, சில பேர் வந்து அப்படி இப்படிங்கிறாங்க, ரைட்டு விடுங்க. சொந்த இனத்துக்கே துரோகம் பண்ணக்கூடிய இந்த துரோகி தான் நம்ம திருமாவளவன். இந்த திருமாவளவன் வந்து சொல்கிறாரு ஆனால் சீமான் வந்து தமிழினத்துக்கு எதிராக இருக்காருன்னு சொல்லி, தமிழினத்துக்கு மொட்டு மொத்தமாக எதிராக இருக்கிறது இந்த திராவிடம். இவரே பேசியிருக்கார், திராவிடம் அப்படின்னு என்ன தெரியுமா? ஒன்றும் இல்லாது, திராவிடத்துக்கு நிலப்பரப்பு இல்லை, திராவிடத்துக்கு மொழி இல்லை, எல்லாம் பேசினவர் இன்றைக்கி வந்துட்டு ஆ திராவிடம் அப்படின்னா அது வந்து ஒரு தெலு தெலுங்கு கன்னடம் மலையாளம் அப்படின்னு சொல்லி பேசுவார். இந்த மாதிரி தான் இவருடைய ஒட்டு மொத்தமாக விஜயகாந்த தெலுங்கர்னு சொன்ன இதே திருமாவளவன் தான் இன்றைக்கி வந்து உட்காந்துட்டு சீமான் வந்து கருணாநிதியை தெலுங்கர் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி த அதாவது தெலுங்கர் கருணாநிதினு முதல்ல முதல்ல சொன்னதே ராஜீவ்காந்தி தான் மிஸ்டர். அண்ணன் திருமாவளவன் மாதிரி ராஜீவ்காந்தி தான் சொல்கிறாரு. ஆனால் திருமாவளவன் மாதிரி வந்து நம்ம ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையும் கூட்டணி, ரெண்டாயிரத்தி பதினொன்றுலையும் கூட்டணி எல்லாம் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து பாருங்கள் திமுகவோட அதே ரெண்டு சீட்டுக்காக எப்படி எப்படிலாம் பேசுகிறாரு பாருங்கள். தமிழ் இனத்துக்கே சீமான எதிரியா.
ஐயோ ஐயோ, இதில் நம்ம திரு பேர் வைகோ பேசின ஒரு ஃபேமஸான வசனம் வந்து இருக்குது. கருணாநிதி தான் வந்து தமிழின துரோகின்னு சொன்ன இதே வைகோ தான் தன்னஞ்செறிவது பொய்யற்க பொய்த்தப்பின்னு சொன்ன இதே வைகோ தான் சொல்கிறாரு. பிலிப்ஸிகோட மகன் வந்து அலெக்சாண்டர், மாவீரன் அலெக்சாண்டர் இருந்தார். அதே மாதிரி ஹைதர் அலிக்கு வந்து திப்பு சுல்தான் மகன், அவர் வந்து ஒரு மிக்கமான ஆளாக இருந்தார். அதே மாதிரி ராஜராஜ சோழனுக்கு மகன் ராஜேந்திர சோழன் இருந்தார். அதே மாதிரி காண்டிபனுக்கு வீர அபிமன்யு இருந்தார். ராவணனுக்கு ஒரு இந்திரஜித் இருந்தார். அதே மாதிரி நேருவுக்கு ஒரு இந்திரா காந்தி இருந்தாங்க. முதலமைச்சர் கருணாநிதிக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லி இந்த மகன்கள் வரிசையில் எடுத்து இப்படி பேசுகிறார். இதுதான் இதுதான்டா துரோகம். இந்த வைகோ செய்கிறது ஒரு துரோகம், கருணாநிதி செய்கிறது ஒரு துரோகம், இப்போ நீங்கள் திருமாவளவன் பண்ணுறீங்களே நீங்கள் செய்கிறது ஒரு துரோகம். நீங்கள் தான் தமிழினத்துக்கு எதிரானவர். இந்த மாதிரி நீங்கள் எதிராக இருந்துக்கிட்டு எந்த தப்புமே செய்யாமல் தமிழினத்துக்காக பாஞ்சு வருஷமாக வந்து களத்தில் நின்று மக்களுக்காக போராடி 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 எட்டு சதவீத ஓட்டை வாங்கி இருக்கக்கூடிய ஒரு தலைவனை உங்களுடைய துரோக வரலாறுலாம் கிழிக்கிறார். இப்போ சீமானை வந்து திமுகவோட போய் ஒரு சீட் ரெண்டு சீட்டுக்காக ஐக்கியமானதுன்னு வச்சுக்கோங்களேன். சீமான் நல்லவர் வல்லவர், அவர் அந்த ரெண்டு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக போகாமல் ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக போகாமல் இந்த வேல்முருகன் மாதிரி வந்து தெரியும் அவர். அப்புறம் வந்து திருமாவளவன்லாம் திமுக திட்டமிட்டு இறக்கியிருக்கு சீமானை வந்து திட்டுங்க அப்படின்னு. ஏன்னா அவங்களுடைய அரசியலே அதுதான், நம்மளுக்குள்ளே சண்டை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ திருமாவளவன் பேசுகிறா. இதை வந்து ஸ்டாலின் பேச மாட்டார். மொத்தத்தில் இந்த மாதிரி துரோகிகள் எதிரிகள்லாம் தோல்வி இருக்கிறார் அண்ணன் சீமான். அதனால் இவர்களுக்கு இவர்கள் ஐயையோ என்ன பண்ணுறது சீமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். நான் சொல்கிறேன், திருமாவளவன் தான் ஆபத்தான அரசியல் பண்ணுறாரு, திருமாவளவன் தான் முட்டாள்தனமான அரசியல் பண்ணுறாரு, திருமாவளவன் தான் தமிழருக்கு உண்டான எதிரான அரசியலை வந்து பண்ணி கொண்டு இருக்கிறார். கருணாநிதிக்கு முட்டு கொடுப்பது தமிழினத்துக்கு எதிரான பச்சை துரோகம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.